Hi hello friends, welcome to Dharun Sunthar family. ஒரு 4-5 பேர் வந்து குடும்ப கட்டுப்பாடை பற்றி ஷேர் பண்ணுங்க அப்படின்ட்டு இருந்தீங்க. நானும் பண்ணலை, அதை வந்து கொஞ்சம் பயமாக இருக்குங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த ஊசியெல்லாம் பற்றி கேட்டிருந்தீங்க. நான் அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். குடும்ப கட்டுப்பாடு பற்றி இந்த வீடியோவில் என்னுடைய அனுபவத்தை நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கலாம். அது வந்து பயப்படாதீங்க, சரிங்களா? அதை பற்றி நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் வீட்டில் உள்ள ஒவ்வொரு பொம்பளைங்களையும் கையெடுத்து கும்பிடுங்க தயவு செஞ்சு. ஏன்னா சுகப்பிரசவத்துக்கு போனால் அங்கே வலி தாங்க முடியாமல் ஒரு பிள்ளை எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துருங்க, ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துருங்கன்ட்டு அழுவுது. ஏன்னா அந்த சுகப்பிரசவத்தோட அந்த வலியை தாங்க முடியாமல் அழுவுது அந்த பிள்ளை. அதை பார்த்து எனக்கே ஒரு நிமிஷம் அப்போ இந்த வலியை விட அந்த வலி கம்மியாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆனால் சுகப்பிரசவத்தோட வலி அந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான். வேணால் 2 நாள் எக்ஸ்ட்ரா வேணால் வலிக்கும், அவ்வளோதான், லேசாக வலிக்கும். ஆனால் அந்த வலிங்கிறது அந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான். அந்த பிரசவ வலியை வந்து தாங்க முடியாது. குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அது மூஞ்ச பார்க்கும்போது அந்த வலி பூராமையே பறந்து போயிடும். ஆனால் ஆப்ரேஷன் அப்படி கிடையாது. வாழ்க்கை பூராமே அந்த வலி உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் நான் என்னோடய அனுபவங்களை வந்து நான் ஷேர் பண்ணுறேன் உங்ககிட்ட, சரிங்களா? உண்மையிலே ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கிறவங்க ரொம்ப ரொம்ப பாவங்க. ஏன்னா என்னால் அந்த குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷனில் மொதல் நாள் இறங்கையில் கொஞ்சம் பயந்தேன். ஃபஸ்ட்டு ஃபுல் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். குடும்ப கட்டுப்பாடு பண்ணுறதுக்கு என்னென்ன தகுதி இருக்கணும், நம்மக்கிட்ட என்ன பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்ட்டு டாக்டர் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் வந்து குழந்தை பெற்றிருக்கேங்க, அதனால் எனக்கு அங்கே வந்து பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ஆப்ரேஷனுங்கும்போது பிளட் லாஸ் ஆகும் இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டு எனக்கு பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க. ஏற்கனவே எனக்கு நார்மல் டெலிவரிங்கிறதுனால பிளட்டு நிறைய போயிடும், பிளட்டு நிறைய போயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பிளட்டு உடம்புல இருக்கான்னு இல்லை இல்லைன்னா ஏற்றுவாங்க. எனக்கு ஆல்ரெடி 2 பிளட் குரூப்பு வந்து 2 பிளட்டு வந்து ரெடி பண்ணி வைக்க சொல்லிட்டாங்க. பிளட்டு இல்லை அப்படின்னா எனக்கு வந்து நடந்த மாதிரி இந்த உலகத்தில் யாருக்குமே நடந்திருக்காதுங்க. எனக்கு அந்த அந்த இந்த ஜிஹெச்சில் அந்த ஒரு ஒரு அது டாக்டர் மாவாலேயே கண்டுபிடிக்க முடியல. ஆப்ரேஷன் பண்ணும்போது பேசுகிறாங்க, நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நமக்கு வந்து அந்த மரத்து தான் போகுமே தவிர சுயநினைவு இருக்கும். அவங்க நம்ம திருப்பி பதில் சொல்லலாம், நம்மளால் பேச முடியும். அதை வந்து நான் என்னங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பிளட்டு ஆஸ்பத்திரியில் போய் ஜிஹெச்சில் அட்மிட் ஆனேன் பாருங்க. அன்னைக்கு வந்து பிளட் எடுத்தாங்க. 10 புள்ளி கொஞ்சம் பாயிண்டோடு இருந்துச்சு. அப்போ குழந்த பிறந்ததும் பிளட் எடுக்க கொடுப்பாங்கல்ல, அதில் பார்க்கும்போது 11.5 இருந்துச்சுங்க. மறுபடி குடும்ப கட்டுப்பாடு பண்ண போகிறோங்கும்போது 12.8 இருக்குது. இந்த 4 நாளில் எப்படி இந்த மாதிரி ஒருத்தருக்கு பிளட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுக்கும்போது எப்படி கூடும்னு தெரியல. இது அங்கே உள்ள ப்ராசஸ். எல்லாருக்கும் குறையும்பாங்க, எனக்கு மட்டும் கூட கூட காமிச்சிச்சு. அப்போ நானே எப்படி நான் குழந்த பிறந்து இவ்வளோ பிளட்டு லாஸ் ஆகி நமக்கு எப்படி பிளட்டு இவ்வளோ பிளட்டு இருக்குன்னு தெரியலையே. சரி, ஏதோ ஒன்று நமக்கு தேவை பிளட்டு இருக்கணுங்கிறாங்க, அவ்வளோதானே இருக்குல்ல, பிளட்டு ஏற்ற வேண்டிய தேவையில்லைல. சரி, அடுத்து போய் இசிஜி எடுக்க சொன்னாங்க. இசிஜி அங்கேயே இருக்குது, பிரசவ வார்டுலேயே இசிஜி இருக்குது. அதனால் நான் எங்கேயும் அலையலை, அங்கேயே வந்து இசிஜி எடுத்துட்டேன். அடுத்து வந்து மயக்க டாக்டரை பார்க்க சொல்கிறாங்க. மயக்க டாக்டர் வந்து நமக்கு இந்த மரத்து போகிற ஊசி போடுறாங்கல்ல, அந்த டாக்டர் வந்து என்னென்ன இருக்கணும் என்னென்ன இருக்கக்கூடாதுங்கிறாருன்னா, அலர்ஜி ஏதாவது இருக்கா, இன்ஃபெக்ஷன் நமக்கு ஏதாவது இருக்கா, சளி, முக்கியமாக சளி பிடிச்சிருக்கக்கூடாதான், சளி பிடிச்சிருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, தையல் போட்ட பிறகு நம்ம இருமுனாலோ தும்முனாலோ அந்த தையல் விட்டுருமா. அதனால கொஞ்சம் சளி இருந்தால் குடும்ப கட்டுப்பாடு பண்ண மாட்டாங்க. இசிஜியில் பிரச்சனை இருந்தால் பண்ண மாட்டாங்க. அடுத்து வந்து பிளட்டு இருக்கணும் கண்டிப்பாக. டாக்டரு குழந்த அந்த ரிப்போர்ட்டெல்லாம் பார்க்குறாரு. 10, 11, 12 எப்படி அப்படின்ட்டு கண்ணை பார்க்குறாரு. இங்கே பாருங்க, என் கண்ணில் பார்த்துட்டு இது பிளட் சப்போர்ட்டா அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு சரி நமக்கு தேவை இங்கே இருக்குது, பேப்பரில் இருக்குது, பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இப்போ நர்ஸக்கா வந்து பண்ண முடியாதா, ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார்னு எனக்காக அந்த நர்ஸக்கா கேட்டாங்க. இப்போ பண்ணிடலாமா, நாளைக்கு நீ டியூட்டி எங்கம்மா அப்படின்னு கேட்டார். தெரியல அப்படிங்கும். சரி நாளைக்கு பண்ணிடலாம் அப்படின்ட்டாங்க. அந்த சிஸ்டர் வந்து எனக்கு எப்படியோ எனக்காக வாங்கி கொடுத்துட்டாங்க. ஓகேன்ற மாதிரி சைன் வாங்கி கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான். மறுநாள் விடிஞ்சால் எனக்கு வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணுறாங்க. நைட்லேருந்து 10 மணிக்கு மேலே ஏதோ சாப்பிடக்கூடாது. விடிஞ்சா குடும்ப கட்டுப்பாடுனா நைட்டு 10 மணிக்கு மேலே தண்ணி பால் எதுவுமே குடிக்கக்கூடாது, எதுவும் சாப்பிடக்கூடாது. சரின்ட்டு நமக்கு வேறு பிள்ளைக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கோமேன்ட்டு எனக்கு பிள்ளைக்கு பால் இல்லாமல் போயிருமோன்ட்டு எனக்கு அது வேறு ஒரு கஷ்டமாகவே இருந்துச்சு. மறுநாள் விடிஞ்சிருச்சுங்க. 5 மணிக்கு இனிமா கொடுக்கணுன்ட்டு வந்துட்டாங்க. அந்த அம்மா வந்து 100 ரூபாய்க்கு மேலே வாங்கிட்டாங்க. 100 ரூபாயோ 150 ரூபாயோ என்னமோ வாங்கினாங்க. இருங்க குப்பை வண்டி வந்திருக்கு, குப்பையை போட்டு வரேன் அப்படின்ட்டு விடிய விடிய நான் எதுவுமே சாப்பிடலை. மறுநாள் 5 மணிக்கு இனிமா கொடுக்க வந்துட்டாங்க. அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு ஒரு முண்டாசு பனியன் வாங்கி வைக்க சொல்லிட்டாங்க. ஆம்பளைங்க போடுவாங்கல்ல பனியன், அரக்கை பனியன் சட்டைக்குள்ளே, அந்த மாதிரி ஒரு பனியன், ஒரு ரேஷன் கடை வேஷ்டி, அந்த பனியன் மாதிரி போட்டு அது மேலே அந்த வேஷ்டியை வந்து கழுத்தை சுற்றி கட்டி விட்டுறாங்க. நான் வந்து வீடியோலாம் போட்டாலாம் எடுக்கலை, ஏன்னா எனக்கு ஒரு பயத்திலேயே இருந்தேன் நான். அதெல்லாம் எடுத்து கட்டி விட்டுட்டு ஒரு 10 மணி 10:30 வரைக்கும் பாப்பாவுக்கு பால் கொடுத்துக்கிட்டே இருங்க, அப்போ ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போகிற வரைக்கும் நீங்கள் பால் கொடுக்கலான்ட்டாங்க. நானும் வந்து வந்து பாப்பாவுக்கு பால் கொடுத்துட்டு பால் கொடுத்துட்டு போய்கிட்டே இருந்தேன். அப்புறம் மணி பார்த்தா 10:30 மணி உள்ளே கூப்பிட்டு போயிட்டாங்க. போன உடனே மயக்க டாக்டர் வந்து என்கிட்ட என்னென்ன கேட்டாருங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் வந்து ஒரு சிலர் வந்து அவங்களுடைய பாசிட்டிவை மட்டும் பற்றி மட்டும் பேசுவாங்க, அவங்களுடைய நல்லதை மட்டும் பற்றி பேசுவாங்க. அவங்க அவமானப்பட்டதையோ, அவங்க திட்டு வாங்கினதையோ, இல்லை அவங்க ஏதாவது ஒன்று அவங்களுக்கு நடந்த கெட்டதை பற்றி சொல்ல மாட்டாங்க. நான் அப்படி கிடையாது, நான் எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிடுவேன். அந்த டாக்டர் என்கிட்ட என்ன கேட்டார்னா, இது எத்தனாவது குழந்தை அப்படின்னாரு. மயக்க டாக்டர். முத நாள் பார்த்தவர் மயக்க டாக்டர் வேறு, ரெண்டாவது நாள் எனக்கு ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே வந்த மயக்க டாக்டர் வேறு. மூணாவது குழந்தை சார்னு. முதல் ரெண்டு என்ன குழந்தைன்னார், பையன்னு. மூணாவது பொண்ணுன்னு. ஏம்மா ஜனத்தொகையை அதிகமாக்குறதுலே இருக்கீங்களே, பொம்பளை பிள்ளை வேணும்னா தத்தெடுத்து வளர்க்க வேண்டியதானம்மா அப்படின்னாரு. சொல்லிட்டு வயசு என்னன்னு கேட்டார். 32 வயசாருன்னு. சரி அப்படின்ட்டு அந்த ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே மட்டும் ஆம்பளைங்க 2-3 பேர் இருக்காங்க, லேடிஸ் இருக்காங்க, அவங்க இல்லாமல் ஆம்பளைங்க 3 பேர். ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் வர்றவங்க, ஆப்ரேஷன் நடக்கும்போது வர்றவங்க இல்லை, முடிஞ்சதுக்கப்புறம் வர்றவங்க. ஆப்ரேஷன் பண்ணும்போது யார் யார் இருந்தாங்கன்னா, அந்த ஸ்டூடெண்ட்டுங்கிறாங்கல்ல, ப்ரைவேட் ஸ்டூடெண்ட் வந்து இப்போ ஜிஹெச்சில் ட்ரைனிங் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டூடெண்ட் ஒரு 3-4 பேர். அப்புறம் ஆப்ரேஷன் தேட்டரில் உள்ள ஜிஹெச் நர்ஸு ஒருத்தவங்க 5 பேர், மயக்க டாக்டர் ஒருத்தர் சேர்த்தா 6 பேர் இருந்தாங்க எனக்கு டாக்டர் வர்ற வரைக்கும். இந்த 6 பேருமே நான் என் கூட பேசிக்கிட்டு மரப்பூசி போட்டதை முக்கியமாக சொல்லணும்னு கேட்டிங்கல்ல நிறைய பேர். மரப்பூசி எப்படி இருந்துச்சுன்னா வலிக்கவே இல்லை. நிறைய பேர் பயப்படுறீங்கனாலும் அப்படி பயந்துட்டு கிடந்தேன். காய்ச்சலுக்கு ஊசி போடவே நான் பயப்படுவேன், மரப்பூசி போடுறது தெரியவே இல்லை. நிறைய பேர் சொன்னாங்க அப்படி நம்மளை வளைச்சு படுக்க வச்சு முதுகுல எலும்புல நங்குன்னு குத்துவாங்க, அது வரைக்கும் போகும் வலிக்கும் அப்படின்னு. சத்தியமாக சொல்கிறேன், அது அவர் டாக்டரு என்ன செஞ்சாங்கன்னா, அந்த ஒரு வார்டு பையனும் அந்த வேலை செய்கிற ஒரு அண்ணன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கொஞ்சம் இப்படி வளைஞ்சு கொஞ்சம் இப்படி குனிஞ்சு, அதாவது ஒரு சாச்சு படுக்க சொன்னாங்க.
வலது பக்கம் ஒரு சாட்சி படுக்கவும் கொஞ்சம் இப்படி அவங்க நம்மளை லேசாக அமுக்குறாங்க, அவ்வளோதான், ரொம்ப எல்லாம் கிடையாது. லேசாக இப்படி நம்மளை அமுக்குறாங்க. முதுகில் அந்த எலும்பை தொட்டு தொட்டு பார்க்குறாரு டாக்டர். தொட்டு பார்த்து, பாப்பா லூஸ் விட்டுக்கோங்க, மூச்சை வந்து லூஸ் விட்டுக்கோங்க, ரொம்ப இழுத்து பிடிச்சிங்கன்னா அப்புறம் நான் பெரிய ஊசி போடுவேன் அப்படின்னாரு. சரின்ட்டு அவர் சொல்கிறாருன்ட்டு மூச்சை ஃப்ரீயாக லூஸாக விட்டுட்டேன். அவர் ஊசி போட்டதே தெரில. வலிச்சிச்சான்னாரு. ஊசி போட்டிங்களா அப்படின்னு. ஏன்னா ஊசி போட்டதே தெரியல, வலியே தெரியல, அது ஊசி போட்ட மாதிரியே தெரியல. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி. சிலர் வந்து இந்த எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கும்பாங்க. எனக்கு ஊசி போட்டதே தெரிலங்க நெசமாவே. பஞ்சு வச்சு தொடச்சாங்க, டிஞ்சர்லாம் வச்சு தொடச்சது தான் ஞாபகம் இருக்குது. ஊசி போட்டது எனக்கு தெரியவே இல்லை, நிஜமாவே தெரியல. நிறைய பேர் பயப்படாதீங்க, நான்லாம் அவ்வளோ பயப்படுவேன். நான் 3 நார்மல் டெலிவரிங்கும்போது ஆப்ரேஷனுங்கும்போது கொஞ்சம் எனக்கு பயம் இருந்துச்சு. சுத்தமாக எனக்கு வலியே தெரிலங்க. அப்புறம் மரப்பூசி போடவும் இங்கே வலிக்குதா இங்கே உணர்ச்சி இருக்கான்னு கிள்ளி கிள்ளி டெஸ்ட்டு பண்ணி பார்த்தாங்க. இங்கே வரைக்கும் நம்ம நெஞ்சு வரைக்கும் மார்பகங்கள் கீழே வரைக்கும் தான் உணர்ச்சி இருக்கும். அதுக்கு கீழே ஃபுல்லாக காலு வரைக்கும் உணர்ச்சியே இருக்காது. அப்போ நர்ஸு வந்து அந்த மருந்து போடுறது எல்லாமே தெரிஞ்சிச்சு. டாக்டர் அம்மா வரவும் கண்ணில் வந்து கண்ணாடி மாதிரி ஒன்று இவ்வளோ பெருசாக போட்டு எனக்கு ஆக்சிஜன் வச்சுட்டாங்க. வலது கையில் வந்து ஆட்டோமேட்டிக் ப்ரெஷர் பார்க்குறது ஓடிக்கிட்டே இருக்குது. இடது கையில் வந்து ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டே இருந்துச்சு. வந்தாங்க. தையல் எவ்வளோ பெருசு இருக்குன்னு நீங்கள் ரொம்ப பெருசெல்லாம் இல்லை. எனக்கு ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் அம்மா இது இவ்வளோ தான் இருக்கும். 4 இன்ச்சு கூட இருக்காது, 3 இன்ச்சு 2.5 இன்ச்சு இவ்வளோ தாங்க இருக்கும். ஒரு 4 தையல் தான். இந்த பக்கம் ஒரு நாட்டு, இந்த பக்கம் ஒரு நாட்டு, நடுவில் 2 சின்ன தையல், அவ்வளோதான். இவ்வளோதான் இருந்துச்சு எனக்கு தையல். அவங்க பண்ணுறது எல்லாமே எனக்கு தெரியுது. ஆனால் அந்த வலி எதுவுமே தெரியல. அந்த ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் 4 ட்ரிப்ஸ் என்னை கொண்டு போய் அந்த ஆம்பளைங்கெல்லாம் ஆம்பளைங்க எதுக்காக ஆப்ரேஷன் வார்டில் இருக்காங்கன்னா தூக்கி பொம்பளைங்களால வைக்க முடியாது இல்லையா இந்த ஸ்ட்ரக்சரில். அதனால் ஆம்பளை ஆளுங்க அங்கே மட்டும் ஒரு 2-3 பேர் வேலை செஞ்சாங்க. அவங்க வந்து மருத்துவ ரீதியாக வேலை செய்கிறாங்க. அதை நம்ம வந்து கூச்சமாகவோ எதுவும் நினைக்கக்கூடாது. நம்மளை தூக்கி அதில் படுக்க வச்சு கொண்டு போய் வார்டில் கொண்டு போய் போட்டாங்க. போட்டதுக்கப்புறம் எனக்கு ஒரு 4-5 மணி வரைக்கும், 5:30 6 மணி வரைக்கும் ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டே இருந்துச்சு. என்னால் அது வரைக்கும் கால் கையை அசைக்க முடியல. எங்கள் அக்கா தான் குழந்தைய தூக்கி தூக்கி பால் கொடுத்துச்சு. ஏன்னா நமக்கு இங்கே வரைக்கும் உணர்ச்சி இருக்குல்ல, இது வரைக்கும் வேலை செய்யுது இல்லை, அதனால் நானும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி பாப்பாவை பார்த்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு 7 மணிங்கும்போது ஃபுல்லாக நார்மல் ஆயிடுச்சு உடம்பு எல்லாமே. கீழே அந்த மொதல் ஸ்டெப்பு எடுத்து வைக்கையில ரொம்ப வலி மாதிரி எனக்கு. ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணதில்லை இது வரைக்குங்கும்போது காலை ஊண்டி ஐயோ இவ்வளோ வலியாக நம்ம படுத்துக்கிறலாமோன்னு நினச்சிட்டு இருந்தாலும் எங்கள் அக்கா இது மொதல் வாட்டி வலிக்கும், நீ அப்புறம் நடக்க நடக்க சரியாயிரும், நடந்தாதான் வலிக்காதுன்னுச்சு எங்கள் அக்கா. மனசில் தைரியத்தை வச்சுக்கிட்டு நடந்தேங்க. போகும்போது மட்டும் எங்கள் அக்கா கையை பிடிச்சி கூட்டு போச்சு, வரும்போது நானே வந்துட்டேன். அப்புறம் நைட்டில் வந்து எங்கள் அக்கா எழுப்பவே இல்லை, நானே நடந்து போயிட்டேன். அந்த ஒரு நாள் அந்த அந்த மொதல் ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது மட்டும் வலிக்கும் லேசாக.
அதுக்கப்புறம் வலியே இல்லைங்க. நம்ம நடக்க நடக்க தான் தண்ணி நிறைய குடிக்கணும். நல்லா நடக்க நடக்க வலியே இருக்காது. ஆப்ரேஷன் பண்ணால் எந்திரிச்சு நடக்கக்கூடாதும்பாங்க, அப்படிலாம் கிடையாது. நடக்கக்கூடாது. நடக்காமல் இருந்தாலே வலிக்காது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம சரோஜாக்காலாம் சொல்லியிருந்தாங்க கமெண்ட்டில், பச்சை உடம்பு வேலை செய்யக்கூடாதுன்னு. எனக்கு நானும் எங்கள் வீட்டுக்கார் மட்டும்தான் எங்கள் வீட்டில், வேறு யாரும் கிடையாது. நம்ம வீட்டில் வேலைக்கு ஆள் வைக்கிற அளவுக்கு நம்ம அவ்வளோ பெரிய அப்பட்டக்கரெல்லாம் கிடையாது. நம்மளால் முடிஞ்ச துணி துவைக்க வாஷிங் மிஷின் இருக்குது. இருந்தாலும் எனக்கு இந்த வீசிங் பிரச்சனை, சைனஸ் பிரச்சனை இருக்கிறதுனால இந்த பாத்திரம் கழுவுறது, சமைக்கையில் அரிசி கழுவுறது, பருப்பு கழுவுறது, இப்படி ஏதாவது தண்ணியில் ஏதாவது நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால என் உடம்புக்கு செட் ஆகலை. சளி பிடிக்குது. என்னால் பாப்பாவும் பாவம், எனக்கு சளி பிடிச்சிச்சின்னா விடாது. அதனால எனக்கு கொஞ்சம் அந்த வேலை செய்ய கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம செஞ்சு தானே ஆகணும் அடுத்தவங்கள. ஏன்னா அவர் தண்ணி எடுத்து வைக்கிறாரு, வெளி வேலையெல்லாம் அவர் தான் பார்க்குறாரு. வீட்டுக்குள்ளே மட்டும்தானே நான் இருக்கேன். ஒரு 30 சென்டர் வரைக்கும் வெளியில் போகாமல் இருக்கலாம். பாப்பாவோட வெயிட்டு கேட்டிருந்தீங்க நிறைய பேர். பாப்பா வந்து பொறக்கையில் 3 180 இருந்துச்சு, 3 கிலோ 180 கிராம். கொஞ்சம் வத்திருச்சு இப்போ. ஏன்னா அந்த தண்ணிக்குள்ளேருந்து வரும்போது கொஞ்சம் புசு புசுன்னு வரும். அப்புறம் இந்த 10 நாள் ஆஸ்பத்திரியிலே இருக்கவும் ஹோட்டல் சாப்பாடு வேறையா, சொல்லவே வேண்டாம், வத்திருச்சு. இப்போ நம்ம வந்து இன்றைக்கி வந்து டாக்டர்கிட்ட காட்டலான் இருக்கேன். ப்ரைவேட்டில் கூப்பிட்டு போய் இந்த மஞ்சக்காமலை மாதிரி இருக்குன்னாங்களா, அதுக்கும் என்னன்னு கேட்டுட்டு பாப்பாவுக்கு ஏதாவது கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டுட்டு வரலான் இருக்கேன். உங்களுடைய ஆதரவுக்கு அன்புக்கு ரொம்ப நன்றி. எனக்கு இதுபோல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. ஓகேவா? வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, நான் வீடியோவாக போடுறேன். பாய்.